வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். மணலி மண்டல குழு நாற்பதாவது கூட்டம் ஏ வி ஆறுமுகம் தலைமையில் எழுபத்தி ஒன்பது தீர்மானங்கள் நிறைவேற்றம். பெருநகர சென்னை மாநகராட்சியின் இரண்டாவது மண்டலமான மணலி மண்டலத்தின் மண்டல குழு நாற்பதாவது சாதாரண கூட்டம் மணலி மண்டல அலுவலக கூட்ட அரங்கில் இன்று பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பொறுப்பு உதவி கமிஷனர் தேவேந்திரன் முன்னிலையில் மணலி மண்டல குழு தலைவர் மற்றும் திருவொற்றியூர் மத்திய பகுதி திமுக செயலாளர் ஏ வி ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் எழுபத்தி ஒன்பது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. நிறைவேறிய தீர்மானங்கள் குறித்தும் வார்டின் அடிப்படை தேவைகள் குறித்து கூட்டத்தில் கலந்து கொண்ட மாமன்ற உறுப்பினர்கள் பேசினர். இக்கூட்டத்தில் மாமன்ற உறுப்பினர்கள், நிர்வாக பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள், சுகாதாரத்துறை அதிகாரிகள், மின்சாரத்துறை அதிகாரிகள், வட்டாட்சியர், மெட்ரோ வாட்டர் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், போக்குவரத்து துறை அதிகாரிகள், தீயணைப்புத்துறை, கிராம நிர்வாக அதிகாரிகள் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.